யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் Colombo, Oman, Canada, Ontario, Papua New Guinea ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் Australia சிட்னி எம்ரிஜேஸ்டனை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த Kanapathipillai Thurailingam அவர்கள் 20/6/2025 வெள்ளிக்கிழமை அன்று சிட்னியில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதிப்பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், செல்வரத்னம் இந்திராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், செல்வராணி அவர்களின் அன்பு கணவரும், ராஜிகா துஷாந்தி ஆகியோரின் அன்பு தந்தையும், கொலின் அவர்களது அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான ஞானாம்பிகை, பாலாம்பிகை, தவமலர், நித்யானந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரத்னராணி ராஜேந்திரன், செல்வேந்திரன், யோகராணி ராசலிங்கம், ஸ்ரீதேவி கணேசரத்னம் ஆகியோரின் அன்பு மச்சானும், தனுஷ், ஜீரா, டிகன் ஆகியோரது செல்லப்பாட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.